நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு U G T R B இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இந்த தேர்வு எழுதி அரசு பணிக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான மகிழ்ச்சிகரமான செய்தி இன்றைய தகவலாக T R B வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தின்னு சொல்லி நம்ம பார்க்கின்ற பட்சத்துல, ஏற்கனவே உங்களுக்கு சிவி லிஸ்ட் ஷெடியூல் ஒன்றுல வந்து நான்கு பாடத்திற்கும், சிவி லிஸ்ட் ஷெடியூல் டூல வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து பாடத்திற்கும், அடுத்து ஆங்கிலத்திற்கு தேர்ட் ஷெடியூல் கொடுத்திருந்தாங்க. ஸோ அதுல இப்ப அடிஷனல் சிவி லிஸ்ட் ஆனது வெளியிட்டிருக்கிறாங்க. தமிழ் பாடம், English, mathematics, physics, history. So இந்த பாடத்திற்கு அடிஷனல் சிவி லிஸ்ட் ஆனது வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த சிவி லிஸ்ட்ல எஸ்ஜிடி டீச்சர்ஸுக்கு கிட்டத்தட்ட பத்து சதவீத ரிசர்வேஷன் இருக்குது. டென் பர்சன்டேஜ் ரிசர்வேஷன்ல எஸ்ஜிடி டீச்சருக்கான அந்த அடிஷனல் லிஸ்ட் இந்த ஐந்து சப்ஜெக்டுக்கு Tamil, English, mathematics, physics, history, so இதற்கு வெளியிட்டிருக்காங்க. அதற்கான சிவி, சரிங்களா, சிவி டேட்டும் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இரண்டாம் தேதிங்கிற அந்த கான்செப்ட்ல உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, சிவி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆசிரியர்கள் இதை பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த சிவி ஷெடியூலை பார்க்கின்ற பட்சத்துல உங்களுக்கு அடிஷனல் சிவி லிஸ்ட் தான் இது. ஸோ இந்த லீவ் சிவி லிஸ்ட் அஞ்சு சப்ஜெக்டுக்கு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதனுடைய கண்டென்ட் சொல்லி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட்னு சொல்லி கொண்டு வந்துறாங்க. இந்த சப்ஜெக்ட்ல தமிழ், தமிழுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழு, அதே மாதிரி இங்கிலீஷ், மேத்தமெட்டிக்ஸ், பிசிக்ஸ் சொல்லி உங்களுக்கு டோட்டலா எஸ்ஜிடிக்கான அந்த டென் பர்சன்டேஜுக்கு வந்து பதினேழு ஆசிரியர்கள், சரிங்களா. ஹிஸ்டரியில ஒண்ணு, அதே மாதிரி பிசிக்ஸை பார்த்தோம்னா ஆறு, மேத்தமெட்டிக்ஸ் ஒன்னு, இங்கிலீஷ், தமிழ், இங்கிலீஷுக்கு ரெண்டுன்னு சொல்லி ஸோ இந்த கேட்டகரியில கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுல வந்து உங்களுக்கு அந்த டேன் என்ன டேன்ல உங்களுக்கு கொண்டுட்டு வராங்கங்கிறது இருக்கு. எல்லாமே பாருங்க எஸ்ஜிடி தான். இது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல எஸ்ஜிடி சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வரிசையா நம்ம பார்த்துக்கிட்டு வர்ற பட்சத்துல உங்களுக்கு பாருங்க ஜிடி, ஜிடில பிஎஸ்டிஎம் தமிழ் மீடியத்துல எஸ்ஜிடி கோட்டால இவங்களை போட்டிருக்காங்க. ஆனா இங்க பாருங்க ஸ்டார் கொடுத்திருக்காங்க. சோ இந்த ஸ்டார் கொடுக்கறதுக்கான நோக்கம் என்ன, ஏன் ஸ்டார் கொடுத்திருக்காங்க? சோ மத்ததெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த ஜிடி தமிழ் எஸ்ஜிடி சோ இந்த மாதிரி வருது. இது ஒரு சில இதுல ஸ்டார் கொடுப்பதற்கான காரணம் என்னன்னா, அந்த போஸ்டிங் ஜிடில தமிழ்ல பிஎஸ்டிஎம்ல எஸ்ஜிடியை வந்து பாத்தீங்கன்னா ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். அதுல ஆசிரியர்கள் இல்லாத பட்சத்துல இந்த ஆசிரியரை அழைக்கிறோங்கிறதுனால ஸ்டார் கொடுக்குறாங்க, சரிங்களா. சோ இதுதான் அதற்கான டீடைல். சோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா பதினேழு ஆசிரியர்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, அடிஷ்னல் சிவி லிஸ்ட் கொடுத்து அழைச்சிருக்காங்க ஐந்து பாடத்திற்கு. சோ அடுத்து எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடியது செகண்ட் சிவி லிஸ்டுக்கு ஏதோ வாய்ப்பு இருக்குமாங்கிறதா அதனை குறித்த ஒரு முழுமையான தகவலானது இன்று மாலை உங்களுக்கு கொடுக்கிறோம், பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ இந்த சிவி லிஸ்ட்டுக்கு ஆசிரியர்கள் தங்களை தயார் செஞ்சுக்கோங்க. உங்களுக்கான கால் லெட்டர் வந்து கொடுத்திருக்கிறாங்க, அதையும் பதிவிறக்கம் செய்து பயன்படுத்தி கொள்ளலாம். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபி குழுவோடு இணைந்தீர்கள். நன்றி நண்பர்களே.